இந்த அம்மா அவங்க பொண்ணை ரெடி பண்ணி ஸ்கூல்லேயே விட்டுட்டு அவங்களும் வேலை கிளம்புறாங்க. அப்போ அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டிவியில ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு, சின்ன பிள்ளைங்களாம் கடத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேட்டது அவங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்களும் வேலையை முடிச்சுட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்ப ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஒரு மாதிரி தப்பா பாக்குறது பேசுறதுமா இருக்காங்க. அதை பார்த்தது அவங்களுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. அவங்களும் வீட்டுக்கு போயிட்டு அவங்க கணவர்கிட்டே சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீ ஒன்றும் நினைச்சிட்டு இருக்காத, நம்ம பொண்ணுக்கெல்லாம் ஒன்றாகாதுன்னு சொல்லிட்டு அவரும் தைரியம் கொடுக்குறாரு. இருந்தாலும் இந்த அம்மா மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால அவங்க காலையில வெள்ளனமே அந்த பொண்ணை எழுப்புறாங்க. அந்த பொண்ணு சொல்ற, அம்மா எனக்கு லீவு தான் சொல்லிட்டு. அதெல்லாம் இல்ல வா வெளியே போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க அந்த அம்மா சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா தான் பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த சிலம்பம் குழ தான் பொண்ணை பாதுகாக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு அழகா அந்த சிலம்பத்தையும் கத்துக்கிறா. அப்ப அந்த குட்டி பொண்ணு சிலம்பம் சொல்லி கொடுக்கும் போது அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டும் வராங்க. என்னடி போய் போய் இந்த சிலம்பத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்க, இதனால என்னடி யூஸ், என் பொண்ணு செட்டில சேர்த்து விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமை பித்திக்கிறாங்க. அவங்களும் சொல்றாங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு, என் பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதனால ஒரு பார்ட்டி மாதிரி வச்சிருக்கேன், கண்டிப்பா மறக்காம வந்துருங்கன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு சொல்றா, நாளைக்கு எனக்கும் பிறந்த நாள்னு சொல்லிட்டு. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்த நாள் அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த பொண்ணுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எழுப்பி ஸ்கூலுக்கும் கிளப்பி விடுறாங்க. அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்புறா. ஸ்கூல் முடிச்சுட்டு அவங்க அம்மா வரும்போது சிலம்ப குச்சி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்பா அந்த பொண்ணோட ஓனர் கால் பண்ணி, அம்மா நான் வெளியூர் வந்திருக்கேன், நீ வீட்டை மட்டும் தொடச்சு விட்டுருன்னு சொல்லிட்டு வேலைக்கு கூப்பிடுறாங்க. அதனால அந்த அம்மாவும் சொல்றாங்க, நீ வீட்டுக்கு கிளம்புமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கும் கிளம்புறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கா. அந்த அம்மாவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்பா அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வீட்டுக்கு போய் பார்த்தா அடுத்த என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க வீட்டுல இருந்தே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் வேலை பார்க்கலாம், ஒர்க்கிங் உமனும் வேலை பார்க்கலாம், ஏன் ஹவுஸ் ஒய்ஃப் கூட வேலை பார்க்கலாம். மாசம் 10 to 15,000 வரையும் சம்பாதிக்கலாங்க. இதை பத்தி டீடைல் தெரிஞ்சுக்கணும்னா மேல கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா டீடைல் சென்ட் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த பொண்ணு நடந்த விஷயத்தையே சொல்றா. இந்த பொண்ணு போக கொஞ்சம் லேட்டானால அந்த பொண்ணு தனியா நடக்க ஆரம்பிச்சிட்டா. அதை பார்த்தா ரெண்டு பேரும் இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கு வராங்க. அப்ப கரெக்டா அந்த கவிதா தான் வந்துட்டு சிலம்பம் குச்சி வச்சு அடி அடி நடிக்கிறா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு அவங்க அம்மா வந்துடுறாங்க. அங்க நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. அதெல்லாம் உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணுக்கு நீ சிலம்பம் சொல்லி தரியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.